Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. வீட்டில் இருக்கிற சில சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. நான் பெரிய பழம்ன்றதுனால ஒன்று எடுத்திருக்கேன். இதே சின்ன அளவாக இருக்கிறது நான் வாழைப்பழம்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3லேருந்து 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காவோட வாசனை உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கு பதில் நீங்கள் வெனிலா எசன்ஸ் கூட ஒரு 2 ட்ராப் மட்டும் சேர்த்துக்கலாம். இது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த பாலோடு சேர்த்து இந்த பழத்தை மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம மைதா மாவு சேர்க்கணும். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். மைதா மாவு வந்து 1 கப் அளவு எடுக்கணும். 1 கப் மொத்தமாக சேர்க்காம முதல்ல ஒரு அரை கப் மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் மாவு கம்மியாகவும் இல்லை அதிகமாகவும் தேவைப்படலாம். மொத்தமாக சேர்த்துட்டோன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பால் சேர்க்குற மாதிரி இருக்கும். அதனால் முதல்ல ஒரு அரை கப் அளவு மாவு சேர்த்து நல்லா அந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்துட்டு திரும்பவும் ஒரு அரை கப் அளவு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வந்து கலந்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கோங்க. இப்போ திரும்ப ஒரு அரை கப் அளவு மாவு நான் சேர்த்துருக்கேன். நல்லா கட்டி இல்லாமல் நல்ல ஸ்மூத்தான மாவாக கலந்துக்கணும். ஃபைனலாக மாவு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஒரு 2 ஸ்பூன் அளவு மாவு சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம இட்லிக்கெலாம் எந்த மாதிரி மாவு பிசைவோமோ அதே அளவு நல்லா கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். இப்போ இதை நம்ம சுட்டெடுக்கிறதுக்காக ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து தேங்காய் கேரட்லாம் துருவுறதுக்கு யூஸ் பண்ணுற பிளேட் எடுத்துக்கோங்க. இதில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால இதில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக விழுகும். அதனால் இந்த மாதிரி இந்த பிளேட்டில் ஊற்றிட்டு லேசாக அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அடியில் உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக விழுகும். ஒரு கரண்டி இல்லை 2 கரண்டி மட்டும் போட்டு இந்த மாதிரி லேசாக தட்டிக்கோங்க. மொத்தமாக ஒரே அளவு மாவு சேர்த்துற வேண்டாம். இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி லேசாக தடவி விட்டிங்கன்னா அடியில் நல்லா உருண்டை உருண்டையாக குட்டி குட்டியாக விழுகும், பார்த்தாலே தெரியும். இப்போ இதை நம்ம அந்த மாதிரி தேவையான அளவு ஊற்றிட்டு நல்லா அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கலர் மாதிரி நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுப்பாக வரும்.
பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப டைம்லாம் எடுக்காது. ஒவ்வொரு பேட்சும் போட்டு எடுக்கிறதுக்கு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். ரெண்டாவது பேட்ச் ஊற்றும் பொழுது இந்த பிளேட்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா மாவு ஊற்றுனீங்கன்னா அதுக்கு ஒன்று போல் நல்லா விழுகும், இல்லைனா கொஞ்சம் லேட் ஆகும். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இதுவும் நல்லா மொறுமொறுப்பாகிற வரைக்கும் விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. சிம்பிளாக டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.